டேய் அசோக், நான் சொன்னா கேளுடா. இப்போ எதுக்கு என் மேல கோவப்படுற? எனக்கு தெரியலடா. நீ எதுவும் என்கிட்ட பேச வேணாம். தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா மட்டும் இரு. நரேன் வரேன்னு சொல்லியிருக்கான், நரேன் வரட்டும், மற்றதெல்லாம் பேசிக்கலாம். டேய் மச்சான், என்னடா என்ன ஆச்சு? எதுக்குடா அர்ஜென்ட்டா ஃபோன் பண்ணி கூப்பிட்டீங்க? என்னடா என்னடா அஜய், என்ன ஆச்சு? உங்களுக்குள்ள எதனா பிரச்சனையா என்ன? என்னடா? அவன்கிட்டயே கேளுடா, என்னன்னு சொல்லுவான். ஏய் அசோக், நான் வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, அங்க என்னடா பார்த்துட்டு இருக்க? என்ன பிரச்சனைன்னு சொல்லேன்டா. ம், அத உன் ஃப்ரெண்டு, அதான் உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, இதோ சார் நிற்கிறாருல, அவர்கிட்டயே கேளு. அவர் என்ன பண்ணாருன்னு அவர் வாயாலே சொல்லுவார். டேய் என்னடா விளையாடுறீங்களா? நாங்கள் நிவியை மீட் பண்ணலான்னு போயிருந்தேன். நீங்கள் ரெண்டு பேரும் ஃபோன் பண்ணி அர்ஜென்ட்டு வாடான்னு சொல்லவே அவகிட்ட பேசுறது கூட விட்டுட்டு ஓடி வந்திருக்கேன்டா. இங்கே வந்தா நீ சொல்லு நீ சொல்லுன்னு ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு இருக்கீங்க. என்னடா பிரச்சனை? ம், சாரு என்ன பண்ணாருன்னு நீயே கொஞ்சம் கேளு நரேன், என்ன பண்ணான்னு அவனே சொல்லுவான். என்னடா? சரி அஜய், நீயாவது சொல்லுடா, என்னடா பிரச்சனை? மச்சான், அது ஒன்றும் இல்லைடா. நானும் வெண்ணிலாவும் பேசிக்கிட்டு இருந்தோம், அதை அசோக் பார்த்துட்டான். இதில் என்னடா இருக்கு? நீ உன் ஆள் கூட பேசிட்டு இருந்த, அதுக்கு அவனுக்கு என்னவா? டேய் அசோக், உனக்கு என்னடா பிரச்சனை? அவன் அவன் ஆள் கூட நின்று பேசிட்டு இருந்திருக்கான், உனக்கு என்ன அதனால? டேய் மச்சான், பிரச்சனையே அதில் தான்டா இருக்கு. நீ வேற தெரியாம கேள்வி கேட்டுட்டு இருக்கியே. வெண்ணிலா வெண்ணிலா வேற யாரும் இல்லடா, நம்ம அசோக்கோட தங்கச்சிடா. டேய் என்னடா சொல்ற? டேய் அசோக்கு, வெண்ணிலா உன் தங்கச்சியா என்ன? ஐயோ, இது எங்களுக்கு தெரியாது. டேய் அஜய், அப்போ தொக்கா மாட்டிக்கிட்ட அப்படிதானே? ம், ஆமாண்டா மச்சான், அதனால தான் அவன் ரொம்ப கோவமா இருக்கான்டா. டேய் நீ எதனா பேசி கொஞ்சம் சமாதானப்படுத்துறா அவனு. அவன் கோவப்படுறத பார்த்தா வெண்ணிலாவை என்கிட்ட இருந்து பிரிச்சிருவானோன்னு பயமா இருக்குடா. சரி சரி, அப்படிலாம் எதுவும் நடக்காது. சரி நீ இப்படி வா, நான் அவன்கிட்ட எதையாவது பேசி சமாளிக்கிறேன், நீ வா. டேய் அசோக், இப்ப என்னடா என்ன பிரச்சனை? அதான் உனக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சுல. டேய் என்னடா, ஏன்டா எதுவுமே பேசாம அமைதியா இருக்க? டேய் என்னடா, என்ன விளையாடுறீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. ஓ, அப்ப இதனால தான் சாரு அவர் தங்கச்சியை நான் லவ் பண்றதுக்கு அலோவ் பண்ணாரோ? என்னடா கிவ் அண்ட் டேக் பாலிசியா? எனக்கு ஒன்று கொடுத்து நீங்கள் ஒன்று எடுத்துக்கிறீங்களா?
இங்க பாரு அசோக், நான் அப்படிலாம் நினைக்கல. நான் உன் தங்கச்சியை லவ் பண்றதுக்கு முன்னாடியே நீ என் தங்கச்சியை லவ் பண்றேங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நான் அப்பவே உன்கிட்ட எதுவும் சொல்லலை, ஞாபகம் இருக்குல்ல? மறந்துட்டு ஏதேதோ பேசணும்னு பேசாதடா, தேவையில்லாமலாம் பேசுற பாத்துக்க. ஏய் மச்சான், அது மட்டும் இல்லடா, சத்தியமா வெண்ணிலா உன் தங்கச்சின்னு எனக்கு தெரியாதுடா. உன் தங்கச்சின்னு எனக்கு தெரியறதுக்கு முன்னாடியே நான் அவளை லவ் பண்ணிட்டு இருக்கேன்டா. நீ வேணா நரேன் கிட்ட கேட்டு பாரு. டேய், யார்கிட்ட கேட்கணும்? எதுக்கு நான் கேட்கணும்? எனக்கு யார்கிட்டயும் கேட்கலாம் எதுவும் இல்லை. நீ பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நீ ஏன் இப்படி பண்ணன்னு எனக்கு தெரியல. டேய் அசோக், அவன் எவ்வளோ சாஃப்டா பொறுமையா அவன்கிட்ட பேசிட்டு இருக்கான். நீ ஏன்டா அவன்கிட்ட ரூடா பிஹேவ் பண்ற? எனக்கு ஒன்று புரியல. உனக்கு இப்போ என்ன பிரச்சனை? அவன் தங்கச்சி நீ லவ் பண்ணறத அவன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டான், அது உனக்கு நல்லா இருந்தது. உன் தங்கச்சி அவன் லவ் பண்றான்னு தெரிஞ்ச உடனே உனக்கு வலிக்குதாடா? இது எந்த வகையில நியாயமா உனக்கு படுது? டேய் நரேன், நீ என்ன வேணா சொல்லு, அவன் பண்ணது தப்பு தப்பு தான். டேய் மச்சான், நீயாடா இப்படியெல்லாம் பேசுறது? சரிடா மச்சான், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? அஜய் பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல? அஜய்க்கு என்னடா கெட்ட பழக்கம் இருக்கு? அவன் எந்த வகையில அவன் கெட்டவன் நீ நினைக்கிற? அவன் எப்படிப்பட்டவன் உனக்கு நல்லா தெரியும்ல? தெரிஞ்சதுனால தான்டா சொல்றேன், அவன் பண்ணுனது எனக்கு பிடிக்கலன்னு. டேய் என்னடா பிரச்சனை உனக்கு? என்னன்னாவது சொல்லேன்டா. சரி இப்போ என்ன, உன் தங்கச்சிய அஜய் லவ் பண்ணது உனக்கு பிடிக்கலையா?
Sir, may come in sir?
Yeah, come in.
Sir, good morning sir.
Morning.
என்னாச்சு சார்? இன்னைக்கு நம்மளை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. என்னவா இருக்கும்? ஏதோ நம்ம மேலே கோவமா இருக்காரோ? சார் சார்.
சொல்லுங்க இனியா, என்ன வேணும்?
ஒன்றும் இல்லை சார், நான் குட் மார்னிங் சொன்னேன்.
திருப்பி சொல்லிட்டேனே, வேற என்ன வேணும்?
ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை. நான் என் டேபிளுக்கு போகிறேன் சார்.
ஓகே போங்க. போயிட்டு அந்த கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் அந்த டீட்டெயில்ஸ் வச்சிருக்கேன், அது கொஞ்சம் டைப் பண்ணி எடுத்துட்டு வந்துருங்க, ஓகேவா?
ஓகே சார், நான் பண்ணி கொண்டு வரேன் சார்.
சரி போங்க.
சார், உங்கள் ஃபோன் அடிச்சிட்டு இருக்கு சார்.
கேட்குது, அடிச்சிட்டு இருக்குன்னு தெரியுதுல்ல, எடுத்து கொடுங்க. அங்கே இருக்கு பாருங்க டேபிள் மேலே, எடுத்து கொடுங்க.
ஏன் என்ன ஆச்சு? எதுக்கு இவர் நம்ம மேலே இவ்வளோ கோவமாக இருக்காரு? நான் எதனா ஒர்க்கில் தப்பு பண்ணிட்டேனா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
Iniya, hello Iniya madam. Iniya, hello Iniya, இங்க பாருங்க.
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
என்னங்க என்னாச்சு? ஃபோன் ரொம்ப நேரமா ரிங் ஆயிட்டு இருக்கு, இன்னும் நீங்க என் கையில ஃபோன் எடுத்தே தரல. என்ன யோசனையில இருக்கீங்க?
சாரி சார், ஏதோ ஏதோ தாட்டில் இருந்துட்டேன் சார். I'm sorry. இந்த இப்போ எடுத்து கொடுத்துட்றேன் சார்.
ஒரு ஃபோன் எடுக்க இவ்வளோ நேரம். இனியா ஃபோன் எடுத்தீங்களா இல்லையா?
சார் எடுத்துட்டேன் சார், இந்தாங்க.
ஒரு ஃபோன் எடுத்து கொடுக்க உங்களுக்கு இவ்வளோ நேரமா? என்னங்க, என்ன நினப்புல இருக்கீங்க? மார்னிங் வந்ததுமே இப்படி டல்லா இருந்தா எப்படி? போய் கொஞ்சம் சுறுசுறுப்பா வேலையை செய்ய பாருங்க, போங்க.
சாரி சார், சாரி, ஃபோன் எடுக்க கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு சார். I'm sorry sir, நான் இப்போ போயிடுறேன்.
சரி போங்க, போய் வேலையை பாருங்க, போங்க. ஹலோ, சொல்லுங்க அங்கிள், எப்படி இருக்கீங்க அங்கிள்?
நான் என்ன பண்ணேன்? எதுக்கு இவர் என்னை இப்படி திட்டுறாங்க? காலையில் வந்ததுமே ஏன் என்ன என் மேலே இவ்வளோ கோவமாக இருக்காரு?
அங்கிள் இதோ ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் லைன்ல இருங்க அங்கிள். இனியா.
சொல்லுங்க சார்.
அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நம்ம ஒரு அமௌண்ட் கோட் பண்ணியிருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? அந்த கொட்டேஷன் பேப்பரை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க, போங்க.
சார் அது நான் ஏற்கனவே உங்கள் டேபிளில் வச்சுட்டேன் சார். நேற்றே கூட நீங்கள் அதை ரெஃபர் பண்ணி பார்த்தீங்களே சார்.
What, ஏன் டேபிள் வச்சிங்களா? நான் ரெஃபர் பண்ணனா? எப்போ நடந்தது இதெல்லாம்?
சார் நேற்று லஞ்சுக்கு அப்புறம் தான் சார் நீங்கள் அதை பார்த்தீங்க சார்.
ஓகே, நான் பார்த்ததாவே இருக்கட்டும். இப்போ எங்க அந்த கோட் பேப்பர் எங்க?
சார் நான் நேற்றே உங்கள் டேபிளில் வச்சுட்டேன் சார். நீங்கள் தான் எங்கே வச்சீங்கன்னு சொல்லணும் சார்.
What nonsense! அந்த பேப்பரை நான் பார்த்துட்டு டேபிள் மேலே தான் வைப்பேன். அதை எடுத்து பத்திரமா வைக்க வேண்டியது உங்க பொறுப்பு. நீங்க என்ன பண்றீங்க? ஆமா, வேலை பார்க்க தான் வரீங்களா, வேற எதனா பார்க்க வரீங்களா?
சார் எனக்கு ஒரு 10 மினிட்ஸ் டைம் கொடுங்க சார். நான் எங்கே இருக்கேன்னு தேடி கண்டுபிடிச்சி தரேன் சார். I'm sorry sir, நான் நேற்று அது உங்ககிட்ட கொடுத்துட்டேனே தான் நான் விட்டுட்டேன் சார். நான் இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் தேடி தரேன் சார். எனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுங்க சார்.
சீக்கிரம் சீக்கிரம் தேடி கொடுங்க. நான் இந்த கால் பேசி முடிக்கிறதுக்குள்ள எனக்கு அந்த கொட்டேஷன் ஷீட் கைக்கு வரணும். இல்லை நான் நானாவே இருக்க மாட்டேன், பார்த்துக்கோங்க. போங்க.
இந்த இப்போ உடனே தேடி தரேன் சார்.
சொல்லுங்க அங்கிள், எப்படி இருக்கீங்க? அப்புறம் அந்த ப்ராஜெக்ட் டீடைல்ஸ் என்னாச்சு? அதை பத்தி அதுக்கப்புறம் நீங்க எதுவுமே பேசவே இல்லையா அங்கிள்? நல்லா இருக்கேன் சக்தி. ஆமா, நான் அந்த ப்ராஜெக்ட் டீடைல் பத்தி பேசதான் இப்போ உனக்கு கால் பண்ணேன். நாளைக்கு மார்னிங் ஃபிளைட்ல நான் சென்னைக்கு வரேன் சக்தி. Wow, super uncle. நாளைக்கு மார்னிங் ஃபிளைட்டா? சூப்பர். அப்புறம் எப்போ நீங்க ஆஃபீஸ்க்கு வர மாதிரி இருக்கீங்க? சக்தி, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. நான் ஆஃபீஸ்க்கு வர முடியாது. நீ எனக்காக கொஞ்சம் என் வீடு வரைக்கும் வர முடியுமா? அங்கிள் ஏன் என்னாச்சு? உங்களுக்கு எதுவும் ஹெல்த் ப்ராப்ளமா என்ன? சொல்லுங்க அங்கிள். ஆமாப்பா, லைட்டாக ஹெல்த் இஷ்யூ இருக்கு, அதனால தான் என்னால் வர முடியலன்னு சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணணும். அதை விட மெயினாக என் டாட்டர் கூட கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு இருக்கேன்னா, அதான் இப்படி ஆஃபீஸ்க்குன்னு வெளியில் வந்துட்டேன்னா டைம் அதுலேயே போயிடும் பார்த்துக்க. அதனால தான்ப்பா சக்தி, நீ கொஞ்சம் சிரமம் பார்க்காம வீடு வரைக்கும் வந்துடுறேன். ஓகே அங்கிள், வீட்டுக்கு தானே? ஷியோர் அங்கிள், நான் வந்துடுறேன். நீங்கள் நாளைக்கு மார்னிங் ரீச் ஆவீங்க இல்லையா? நாளைக்கு ஈவினிங் வரட்டுமா அங்கிள்? ஆமாம் சக்தி, ஒரு 4 o'clock வந்துரு, ஓகேவா? Okay uncle, sure uncle, 4 o'clock ஷார்ப்பாக அங்கே இருப்பேன் அங்கிள். அப்புறம் அந்த ப்ராஜெக்ட் டீட்டெயில்ஸை நம்ம 2 டேஸில் முடிச்சிடலாம் இல்லையா? நீங்கள் அது வரைக்கும் இங்கே தானே இருப்பீங்க? ஆமாம் சக்தி, 1 வீக் இங்கே தான் இருப்பேன், நோ ப்ராப்ளம். ஆனாலும் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டை 2 டேஸில் முடிச்சிடலாம் தான். நீ வா, நீ வந்தேன்னா முடிச்சிடலாம்ப்பா. நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை, நீ தான் இருக்கல்ல. <laughs> அது சரி அங்கிள், உங்களை விடவா எனக்கு எக்ஸ்பீரியன்ஸு. ஓகே அங்கிள், வந்துடுறேன். ஓகே அங்கிள். அப்புறம் நாளைக்கு மார்னிங் பிக்கப் பண்ண வரவா இல்லை நீங்களே வந்துடுவீங்களா? நத்திங்ப்பா, எந்த ப்ராப்ளமும் இல்லை, நானே வந்துடுவேன். ஒய்ஃப் வந்து கார் சென்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கா, அதனால நான் வந்துடுவேன், நோ ப்ராப்ளம்ப்பா. நீ ஷார்ப்பாக 4 o'clock மட்டும் வீட்டுக்கு வந்துரு.
சக்தி, அப்புறம் நான் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன், அது என்னாச்சு? இன்னொரு விஷயமா? என்ன அங்கிள்? சாரி, நான் மறந்துட்டேன். என்ன அங்கிள்? என்னப்பா சக்தி, என் பொண்ணை பத்தி சொல்லியிருந்தேனே, என் பொண்ணை பத்தி நீ என்ன முடிவெடுத்திருக்க? அதை நான் கேட்டிருந்தேனே, ஞாபகத்துல இல்லையா? ஓ ஆமா ஆமா அங்கிள், சாரி அங்கிள், நான் ஒர்க் ப்ரெஷர்ல இருந்ததுனால அதை மறந்துட்டேன். ஓகே அங்கிள், நோ ப்ராப்ளம். நீங்க வாங்களேன். நீங்க தான் ஒன் வீக் இருக்க போறேன்னு சொன்னீங்கல்ல, இந்த ஒன் வீக்குள்ள நான் என்ன ஏதுன்னு உங்க டாட்டர் பத்தி முடிவு பண்ணி சொல்லிடுறேன் அங்கிள். உங்க பொண்ணை பத்தி நீங்க கவலையப்படாதீங்க. நான் என்னன்னு சீக்கிரத்துல என் முடிவை சொல்லிடுறேன் அங்கிள். ஓகேங்களா? <laughs> ம் சரிப்பா, நீ சொல்றேன்னு சொல்லிட்டல, அப்ப அது நல்ல முடிவாக தான் இருக்கும். அதனால எனக்கு அதை பத்தின கவலை இல்லைப்பா. என் பொண்ணை பத்தின கவலை இனிமே எனக்கு இல்லை. சரிப்பா சக்தி, நாளைக்கு 4 மணிக்கு ஷார்ப்பா வந்துரு. Okay uncle, no problem uncle. நாளைக்கு 4 மணிக்கு வரேன் இல்லைங்களா? உங்க பொண்ணு வீட்டில் தானே இருப்பாங்க. அப்போ நான் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லிடுறேன் அங்கிள். ஓகேங்களா? ஓகே சக்தி, ஓகே. அப்போ நம்ம நாளைக்கு பார்க்கலாம் இல்லையா? ம் ஆமாம் uncle. Okay uncle, bye, see uncle. நீ இப்போ என்ன பண்ணலாம், நீயே சொல்ல. டேய், அவன் என் தங்கச்சியை லவ் பண்ணது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லலடா. என் தங்கச்சியை லவ் பண்றேன்றத என்கிட்ட சொல்லாம இருந்தான் பாரு, அதுதான் எனக்கு பிடிக்கலன்னு சொல்றேன்டா. மறமாட்டேங்களா? டேய் மச்சான், என்னடா கொஞ்ச நேரத்துல எங்களை பயம் காட்டிட்ட. டேய் அசோக், என்னடா சாரிடா, நான் உன் தங்கச்சின்னு தெரியாதுல்ல, அதனால தான்டா சொல்லல. டேய் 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 புழுவாதடா. அன்னைக்கு கோவில்ல பார்க்கும்போதே அவ என் தங்கச்சின்னு உனக்கு தெரிஞ்சிருச்சுல, அப்ப சொல்லியிருக்கலாம்லடா மச்சான். அதுக்கு முன்னாடில இருந்து லவ் தானே பண்ணிட்டு இருக்கா அவள. அப்போ உனக்கு சொல்றதுக்கு எங்க போச்சான்? டேய், உன் தங்கச்சியை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருக்குன்னு முதல்ல உன்கிட்ட தானடா வந்து சொன்னேன். அப்படி இருக்கும்போது நீ என்கிட்ட சொல்லலைன்னும் போது எனக்கு கோவம் வருமா வராதடா? நாயே சொல்லுடா. டேய் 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 சாரிடா சாரிடா. இல்லை, நான் சொன்னா நீ எப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியாது, கொஞ்சம் பயமும் கூட. அதனால தான்டா மச்சான் சரி கொஞ்சம் பொறுமையா சொல்லலாமேன்னு இருந்தேன்டா. அது சரிடா. அப்புறம் சும்மா பேச்சுக்கு தான் மச்சான் மச்சான்னு கூப்பிடுறீங்கன்னு நினைச்சேன். உண்மையாவே மச்சானுங்களா ஆயிட்டீங்கடா. ரைட்டு, நீங்க சந்தோஷமா இருங்கடா. ம் ஆமாண்டா, நான் கூட அப்படிதான் நினைச்சேன். சும்மா பேச்சுக்கு தான் மாமா மச்சான்னு கூப்பிட்டுக்கிறோம் போல இருக்கேன்னுட்டு. உண்மையாவே அஜய் எனக்கு மச்சான் ஆமான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைடா. டே அஜய், ஆஹா டே மச்சான். ம் அது சரிடா. சரி, இப்படி ஒரு விஷயத்த சொல்றதுக்கா அப்படி ஒரு முறப்புல இருந்த? டேய், நான் கூட கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன்டா. பின்ன என்னடா, என்கிட்ட அவன் சொல்லவே இல்லைல்ல, எனக்கு கோவம் வருமா வராதான்? அதான் டேய், என் தங்கச்சி இவன் கல்யாணம் பண்ணிக்க போறான்னா என் தங்கச்சி தான்டா ரொம்ப கொடுத்து வச்சவ. எனக்கு தெரியாது அஜய் எப்படின்னு. என்னடா அஜய் வேணான்னு நான் சொல்லுவேனா என்ன? அப்போ மச்சான் உன் ரூட்டு கிளியரு, இனிமே ஒரே ரொமான்ஸ் தான். நீ கிளப்படி மாப்ள.
ஏன்டா இருடா, இப்போ இவன் மட்டும் தானடா ஓகே சொல்லியிருக்கான். இன்னும் மாமனார் மாமியார்லாம் இருக்கிறாங்க, அவங்க கிட்டயும் பேசணும்ல. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலல்ல. அது மட்டும் இல்ல, இவன் பார்த்துட்டான்னு வெண்ணிலா வேற பயந்து அடிச்சுட்டு போயிருக்கா. அவ வேற அங்க என்ன பயத்துல இருக்கான்னு தெரியல. டேய், இது அவ இருக்கும்போதே சொல்ல மாட்டியாடா? அவளுக்கு வீட்டுக்கு போய் இருக்கு கச்சேரி, என்கிட்ட அவ சொல்லவே இல்லை. மேடம்க்கு இருக்கு, அதை நான் பாத்துக்கிறேன். சரி சரி, நீ உங்க மாமனார் மாமியார் பத்தி எல்லாம் கவலைப்படாத. கொஞ்சம் மக்கார் பண்ணுவாங்க தான், அதான் நான் இருக்கேன்ல, பாத்துக்கலாம் விடு மச்சான். நான் இருக்கும்போது எதுக்கு கவலை? அதெல்லாம் நீ ஒரு கவலையும் படாத. நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும். நீ மட்டும் கொஞ்சம் உன் தங்கச்சி விஷயத்துல ஏதாவது பார்த்து பண்ணு மச்சான். மச்சான், அந்த விஷயத்த மட்டும் என்கிட்ட கொண்டு வராத. உன் ஆளு செம்ம ராங்கி, அதனால அவெல்லாம் நம்ம எதுவும் பண்ண முடியாது. உன் ஆளை அடக்கி வைக்க வேண்டியது நீதான். நீதான் அடக்கி ஆளணும். ஆளு மச்சான், ஆளு. டேய் என்னடா இப்படி பேசுற? உன் லவ்வுக்கு மட்டும் நான் பச்சை கொடி காட்டுறேன்ல, நீ என் லவ்வுக்கு எதுவுமே காட்டலன்னா எப்படிடா? பாடுறா மச்சான். டேய், உன் லவ்வுக்கு நானும் பச்சை கொடி காமிச்சிட்டேன். ஆனா உன் ஆளு தான் இன்னும் உன் லவ் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறா. போய் நீ ஏன் உன் ஆள்கிட்ட கேளு மச்சான். என் தங்கச்சின்னு சொல்றதை விட உன் ஆளுன்னு சொல்லும்போது நல்லா இருக்கு. அதனால நீயே போய் பேசு மச்சான். பேசி எப்படியாவது கரெக்ட் பண்ணுடா. தயவு செஞ்சு சீக்கிரம் அவளை கரெக்ட் பண்ணிடுடா. ஒரு அண்ணனா இதை சொல்லக்கூடாதுதான், இருந்தாலும் சொல்றேன், சீக்கிரம் கரெக்ட் பண்ணிடுடா மச்சான். விளங்கிடும். நல்ல அண்ணன்டா. 2025க்கான நல்ல அண்ணங்கிற அவார்டு உனக்கு தான்டா கண்டிப்பா கிடைக்கும். சூப்பர் அண்ணன்டா நீனு. வேற என்னடா பண்றது, அவளுக்கு ஒரு நல்ல லைஃப் வேணும்ல. அது கண்டிப்பா அசோக்கை தவிர வேற யாராலையும் கொடுக்க முடியாது. அவளுக்கு இருக்கிற வாய்க்கும் அவ பண்ற ராங்கித்தனத்துக்கும் அசோக் ஒருத்தன் மட்டும்தான் அவளுக்கு. அதனால தான்டா இந்த அளவுக்கு பேசுறேன். அது சரி மச்சான், இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்திய உடம்ப ரணகலமாக்கிடுவீங்கடா. ரைட்டு, என்ன பண்றது? சரி மச்சான் கிளம்பலாம். வெண்ணிலா வேற வீட்டுக்கு போயிருக்கா, அவ என்ன படபடப்புல இருக்கான்னு தெரியல, போய் அவகிட்ட பேசணும். சரி கிளம்பலாமா? ஆமாண்டா. சரி நரேன், நீ நிவியை பார்க்க போனியே, என்னாச்சு? நிவி எதனா பேசினாலா இல்ல இன்னமும் எதனா ஒரு மாதிரி தான் இருக்காளா? டேய் ஆமாண்டா மச்சான், நானே கேட்கணும்னு நினைச்சேன். என்னடா உன் லைஃப்ல இவ்வளோ ப்ராப்ளங்கள் வந்திருக்கு? ப்ராப்ளம் வந்த மாதிரி தான் இருந்தது. ஆனா எல்லா ப்ராப்ளமும் போயிடுச்சுன்னே சொல்லலாம். நிவி மட்டும்தான். நிவி பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவளை எப்படியா இருந்தாலும் நான் சமாளிச்சிருவேன். இப்போ கொஞ்சம் மக்கார் பண்றா, கூடிய சீக்கிரத்துல அவளை சரி பண்ணிடுவேன். இருந்தாலும் நான் பண்ணது தப்பு இல்லை, அதனால அவ இப்படி கூட கோச்சிக்கலனா எப்படி? அதனாலதான் சரி பார்ப்போம், விட்டு பிடிப்போம். அது என்னமோ கரெக்டு தான் மச்சான், நீ பண்ணது கொஞ்சம் தப்பு இல்லடா. டேய் பெரிய தப்பு. எப்படிடா இப்படி யோசிக்காம முடிவெடுத்த? ஆமாண்டா, யோசிக்காம முடிவெடுத்தேன்னு சொல்ல முடியாது. எனக்கு தான் சக்தி அண்ணானா ரொம்ப பிடிக்கும்னு உங்களுக்கே தெரியும்ல, அதனால அப்படி கொஞ்சம் கிறுக்குத்தனமா முடிவெடுத்துட்டேன். இப்போதான் அதெல்லாம் சால்வ் ஆயிடுச்சே.
இதுக்காக சக்தி அண்ணாவும் என்ன வச்சு வாங்கு வாங்கன்னு வாங்கிட்டாரு. எல்லாரும் வாங்கிட்டீங்க. நிவியும் செமையா வச்சு செஞ்சுட்டா. இதுக்கப்புறம் அவளை எப்படியாவது சமாதானப்படுத்தணும், படுத்திடுவோம். டேய், உங்களுக்கெல்லாம் லவ் பண்ணி அதுக்கப்புறம் ப்ராப்ளம் வருதுடா. ஆனா என் கதையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என் லவ்வே ப்ராப்ளத்துல தான்டா போயிட்டு இருக்கு. சரி பார்ப்போம், எது எப்படி நடக்கணும்னு இருக்கோ அது அது அப்படிதான் நடக்கும். சரிடா மச்சான், எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் வேற டியூட்டி கிளம்பணும். நான் கிளம்பட்டுமா? என்ன இன்னுமா பேப்பர்ஸை தேடிட்டே இருக்கீங்க? நான் ஒரு ஃபோனே பேசி முடிச்சிட்டேன், இன்னும் பேப்பர் தேடிட்டு இருக்கீங்களா?
சார், நான் எப்பயோ இதை எடுத்துட்டேன் சார். நீங்கள் பேசிட்டு இருக்கீங்களேன்னு தான் அமைதியாக நின்றுட்டு இருக்கேன் சார்.
ஓ ஓகே ஓகே, போடுங்க.
சார், இந்த கோட் பேப்பரை நீங்கள் நேற்றே பார்த்து இந்த சைன் கூட பண்ணியிருக்கீங்க சார். ஆனால் இப்போ நீங்கள் பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டீங்க சார்.
அதான் எனக்கு தெரியுமே. நீ பாட்டில் நேரா வந்த உடனே உன் சீட்ல போய் உட்காந்துட்டா எப்படி? என் கூட கொஞ்ச நேரம் இருக்கணும்ல. அதுக்காக தாண்டி காலையில இருந்து உன் மேல கோவப்பட்ட மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். அப்பதான் நீ என் பக்கத்துல நிப்ப. என்னாச்சோ ஏதாச்சோன்னு ஒரு படபடப்பு உனக்குள்ள இருக்கும்ல.
சார், இந்தாங்க சார்.
கொடுங்க. ஆமா, அங்க நின்று கொடுத்தா எப்படி? நான் இறங்கி வந்து உங்ககிட்ட வாங்கணுமா, இல்ல நீங்க கிட்ட வந்து கொடுக்கணுமா? என்ன இனியா?
சார் சாரி சார், இந்த இருங்க, நானே பக்கத்தில் வந்து கொடுக்குறேன் சார்.
வாடி சீக்கிரம், எவ்வளவு தூரம் தள்ளி நிக்கிற உன்ன. இருடி, இன்னும் அந்த சக்தியை பத்தி உனக்கு தெரியல, காட்டுறேன்டி.
ம் சார், இந்தாங்க சார்.
இப்போ என்ன பண்றீங்க மேடம்? ஓ, பக்கத்துல வந்திருக்கீங்க. இதுக்கு பேர் தான் பக்கத்துல வந்ததா மேடம்?
சார் சாரி சார், இதோ இருங்க சார். சார் இந்தாங்க சார்.
போதும்டி, இதுக்கு மேல பக்கத்துல வராதடி. நான் இதுக்கு மேலலாம் கண்ட்ரோலா இருக்க மாட்டேன். நீ இங்கே நின்னுடு. இதுவே வேற மாதிரி இருக்கு எப்பா.
சார் இந்தாங்க சார், இந்தாங்க கோட் பேப்பர்.
கொடுங்க.
ம் சார், நான் பேப்பர் கொடுத்துட்டேன் சார். பேப்பர் உங்கள் கையில் இருக்கு பாருங்க.
பார்த்துட்டு தானடி இருக்கேன், ஆனா என் கையில தான் வரமாட்டேங்குதே. அது சரி, எப்ப என் கைக்கு வரும்னே தெரியலடி. சீக்கிரம் வந்துடி. பார்க்குறேன், பார்த்துட்டு தானே இருக்கேன்.
சார், நீங்கள் பேப்பரை பாருங்க சார்.
ஏன் இனியா, உங்களுக்கு என்னை பார்த்து பயமா இருக்கா என்ன? இந்த ரூம்ல நம்ம ரெண்டு பேர் மட்டும் இருக்கிறோம்னு நினைச்சு உங்களுக்கு எதுவும் பயமா இருக்கா, இல்ல அன்ஈஸியா இருக்கா?
சே சார், எனக்கு உங்களை பார்த்தெல்லாம் பயம்லாம் இல்லை சார். நீங்கள் இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் கோவமாக இருக்கீங்க, அதான் என்னன்னு தெரியல. நான் ஏதோ ஒர்க்கில் தப்பு பண்ணிட்டேனா சார்?
வேலையில எங்கடி தப்பு பண்ண? அதான் எல்லாம் கரெக்டா பண்ணிடுறியடி. நீ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு வேலையே இல்லையடி. வேலையிலலாம் கரெக்டா தான் இருக்க, என் விஷயத்துல தாண்டி தப்பா இருக்க. அதுல கொஞ்சம் கரெக்டா இரண்டி.
ஆமா இனியா, உங்க மேலதான் ரொம்ப கோவமா இருக்கேன். சரி, அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன்.
சார், நான் என்ன சார் பண்ணேன்? நான் எதுவும் தப்பு பண்ணலையே சார். என் மேலே எதுக்கு சார் கோவமா இருக்கீங்க?
என் கோவம் என்னங்கிறத நான் அப்புறம் சொல்றேன். சரி, முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. இந்த கேபின்ல நீங்க நான் மட்டும்தான் இருக்கோம். உங்களுக்கு எதுவும் என்னை பார்த்து எதுனா பயமா இருக்கா என்ன? நான் உங்களை பார்த்துட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எதுனா ஃபீல் எதுனா உங்களுக்கு எதுவா இருந்தாலும் பரவாயில்ல இனியா, சொல்லுங்க.
சே சே, அப்படிலாம் எனக்கு எந்த பயமும் இல்லை சார். சொல்லப்போனால் நான் கேபின்குள்ளே வரும்போது தான் கொஞ்சம் சேஃபாகவே ஃபீல் பண்ணுறேன் சார். அதுலேயும் நீங்கள் இருக்கும்போது இன்னும் சேஃபாக இருக்க மாதிரி இருக்குது சார். எனக்கு நான் எப்போ ஆஃபீஸை விட்டு வெளியில் போகிறேனோ அப்போ தான் சார் எனக்கு பயமாகவே இருக்கும். பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு பஸ் ஏறி அப்படிலாம் போகும்போது தான் சார் ரொம்ப பயமாக இருக்கும். இத்தனைக்கும் அதெல்லாம் பப்ளிக் பிளேஸ் தான். எனக்கு எது நடந்தாலும் பக்கத்தில் பப்ளிக் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அங்கே தான் சார் எனக்கு ரொம்ப பயமாகவே இருக்கும். அங்கே எனக்கு சேஃபாகவே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இல்லை சார். ஆனால் இங்கே இந்த கேபின் உள்ள, அதுவும் நீங்கள் இருக்கும்போது எனக்கு ரொம்பவே பாதுகாப்பாக இருக்க மாதிரி தான் சார் தோணுது.
இது போதும்டி, நான் உன் கூட இருக்கும்போது பாதுகாப்பா இருக்குன்னு சொன்ன பாரு, அப்போவே தெரிஞ்சிருச்சுடி நான் தாண்டி உனக்கு பாதுகாப்பானவனே. லவ் you D.
Sir sir sir.
சொல்லுங்க சொல்லுங்க இனியா. என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்களே.
எனக்கு இந்த கேபின்ல இருக்கும்போது தான் சேஃபாகவே ஃபீல் பண்ணுறேன்னு சொன்னேன் சார். சார், நான் என் சீட்டுக்கு போகிறேன் சார்.
காலமெல்லாம் வாழ அவ கண்ணழகு போதும், என் ஆசையெல்லாம் பேச அவ காதழகு போதும். நான் தாலி கட்டும் போது அவ தலை குனிஞ்சா போதும், நான் நாலு புள்ள கேட்டு அவ நகம் கடிச்சா போதும்.
நீ கூட இருந்தா அது போதும் எனக்கு, வாடி இருந்தா துன்பம் எனக்கு.
சரிங்க இனியா, போங்க, போய் உங்க சீட்ல இருங்க, போங்க.
ஓகேங்க சார்.
ஒன் செகண்ட், இன்னொரு விஷயம். நாளைக்கு 4 மணிக்கு நம்ம வெளியில போகணும், கொஞ்சம் ரெடியா இருங்க, ஓகேவா?
ஓகேங்க சார். சார், நான் ஒன்று கேட்டால் தப்பாக நினைக்க மாட்டீங்களே?
கேளுங்க என்னன்னு.
இல்லை, நாளைக்கு உங்களுக்கு பொண்ணு பார்க்க போறீங்களா சார்?
பொண்ணா? இவ எதுக்கு இப்படி கேக்குறா? ஓ, நான் ஃபோன் பேசுறதை வச்சு பொண்ணு பார்க்க போறேன்னு நினைக்கிறாளாம். ரைட்டு, இருடி. பொண்ணு தான் பார்க்க போறேன் இனியா. நீங்களும் கொஞ்சம் கூட வந்தா நல்லா இருக்கும். வாங்க, நம்ம 4 மணிக்கு போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
சார், உங்களுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு நான் எதுக்கு சார்? நீங்கள் போய் பாருங்க. உங்களுக்கு தான் பொண்ணு பிடிச்சிருக்கா இல்லையான்னு பார்க்கணும்ல. இதுக்கு எதுக்கு நான் வரணும்?
கண்டிப்பா நீங்க வந்தே ஆகணும் இனியா. ஏன்னா நீங்க என்னோட பிஏ. என்னோட பிஏ வந்து எல்லா விஷயத்துலயும் என் கூட இருக்கணும்ல. அதனால கண்டிப்பா நீங்க வந்தே ஆகணும் இனியா. நீங்க வந்து பொண்ணை பார்த்துட்டு பொண்ணு நல்லா இருக்கா இல்லையா, எனக்கு மேட்ச் ஆவாளா ஆக மாட்டாளான்னு நீங்க தான் சொல்லணும். சொல்லிடுவீங்களா?
அப்போ இவர் பொண்ணு பார்க்க தான் போறாரோ?
சரி, அவர் தானே பொண்ணு பார்க்க போறாரு, நான் ஏன் ஃபீல் பண்ணணும்? ஏன்டி இனியா, நீ எதுக்கு ஃபீல் பண்ற? நீ ஃபீல்லாம் பண்ணாத. அவருக்கு எப்படியா இருந்தாலும் பொண்ணு பார்க்கணும்ல, அவருக்கு மேரேஜ் ஆகணும்ல, நான் எதுக்கு ஃபீல் பண்ணணும்? நான் பண்ணலை, நான் ஃபீல்லாம் பண்ணலை.
என்ன என்ன யோசிக்கிறான்? என்னன்னு ஒன்றும் புரியலையே. ஒருவேளை உண்மையாவே நமக்கு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாளோ? அடியே, அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதடி, நீ தாண்டி வேணும் எனக்கு. இனியா, இனியா.
சார் சொல்லுங்க சார்.
அது சரி, இவ முகமே மாறி இருக்கே. ஆனா எதனா கேட்டா இல்லைன்னு வாளே. இவளை நான் எப்படின்னு கணிக்கிறது? ஏண்டி, உன் மனசுல நான் இருக்கேனா இல்லையாடி? தயவு செஞ்சு சொல்லுடி.
நான் வாங்கும் சுவாசங்கள் எல்லாம் நீ தந்த காற்று. நீ இன்றி வாழ்ந்திட இங்கு எனக்கேது மூச்சு? சொல் கண்ணே, உன் காதல் நான் தான் என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன்.
ஹலோ இனியா, இனியா.
ஆ சார் சொல்லுங்க சார்.
என்னாச்சுங்க? என்ன ஏதோ ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை சார், நத்திங். நான் என் சீட்டுக்கு போகிறேன் சார்.